கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே, உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கர்த்தருடைய வசனத்தை தெரியப்படுத்த நான் ஆசைப்படுகிறேன். தேவன் உங்கள் வாழ்க்கையில ஒரு நிரம்பி இருக்கிற நாட்களை கர்த்தர் உண்டு பண்ணியிருக்கிறார். உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள், பிள்ளைகளுடைய படிப்பின் காரியங்கள், எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சன்னதியோட காரியம், மங்களமான ஒரு காரியம், தொடங்கி இருக்கிற ஒரு புதிய வேலை பிசினஸ் உடைய காரியங்கள்ல கர்த்தருடைய வார்த்தைகள் உங்களை நிரம்பி வழிய பண்ண திட்டம் வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் கர்த்தருடைய வசனத்தை தெரியப்படுத்த நான் ஆசைப்படுகிறேன். பழைய ஏற்பாடு யோவேல் 2வது அதிகாரம் வசனம் 24 இப்படியா பேசுகிறது பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கலங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் தானியத்தினால நிரம்ப சித்தம் வைத்துக் கொண்டிருக்கிறார். நல்லா நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, அறுவடை செய்து பலனை பெற்றுக்கொள்ள நினைக்கிற ஒரு நிலத்துக்கு சொந்தமான அந்த நபர் அந்த நிலத்துல முதலாவது விதையை விதைக்கும்படியாய் தரமான நல்ல விதைகளை தேர்ந்தெடுப்பார். முதலாவது நல்ல விதைகளை அவர் தேர்ந்தெடுப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் உங்களை நிரப்ப சித்தம் வைக்கும் பொழுது ஆண்டவருடைய நல்ல வழியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரால் வழிநடத்தப்படக்கூடிய வார்த்தையை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாவதாக, நல்ல விதையை தேர்ந்தெடுத்த அந்த நிலத்துக்கு சொந்தமான நபர் நிலத்துல அந்த விதைகளை விதைக்கிறார், அள்ளி தூவி விதைக்கிறார். பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நபர் விதையை விதைக்கிறார். ஆண்டவருடைய விசுவாசம் நாமத்தினால உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியங்களை தேவ சமூகத்துல எதிர்நோக்கி தொடங்குங்க, விதைங்க. கர்த்தர் செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கையோட எப்படி ஒரு நிலத்துக்கு சொந்தமான நபர் நல்ல விதையை எடுத்து அதை தேர்ந்தெடுத்து இரண்டாவது விதைக்கிறாரோ, அதே போல உங்க வாழ்க்கையில நீங்க தேர்ந்தெடுக்கிற உங்க வேலை காரியத்தை கர்த்தர் சமூகத்துல தெரியப்படுத்துங்க. பயப்படாம இருங்க, கலங்காம இருங்க. உங்களுக்காக தேவன் ஒரு பெரிய திட்டத்தை வைத்து கொண்டிருக்கிறாருங்க. மூன்றாவதாக, விதைத்திருக்கிற அந்த விதையை அநேக நாள் நீர் பாய்ச்சி அதனுடைய தேவைகள் எல்லாத்தையும் கொடுத்து நல்ல பலனை பெற்றுக்கொள்ளும்படியே அறுவடை செய்து களஞ்சியத்துல கொண்டு வந்து நிரப்புறாங்க. யோவேல் 2வது அதிகாரம் வசனம் 24 அப்படிதான் சொல்லுது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் நிரம்ப சித்தம் வைத்துக் கொண்டிருக்கிறார்.
உங்களை பயமுறுத்துகிற எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றி உங்களுடைய பணத்தின் தேவையை சந்திப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க பிரதர். நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்து உன் வாழ்க்கை என்கிற அந்த அந்த ஸ்தலத்தை, அந்த அந்த குடும்பத்தை கர்த்தர் நிரப்புவார். ஆமென் சொல்லு மகளே, பயப்படாதீங்க. கர்த்தருடைய நாமத்தினால நீ நிரம்புவாய், நிரம்புவாய். உங்களுடைய வெற்றிகளை கர்த்தர் நிரம்புவார். ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தினால நிரப்புவார். ஆண்டவர் உங்களுடைய கர்ப்பத்தின் கனியை கொடுத்து நிரப்புவார். வருஷங்கள் கடந்து போச்சு, மனிதர்கள் எல்லாம் கைவிட்டுட்டாங்க, தனி மனுஷனா நான் நிக்கிறேன் என்று வேதனையோடு இருந்த ஈசாக்குடைய வாழ்க்கையை கர்த்தர் மகிமையா நிரப்பினாருங்க. உங்கள் களஞ்சியங்களை கர்த்தர் நிரப்புவார். அதாவது விசுவாசத்தோட அவர் சமூகத்துல இருந்து புறப்பட்டு செய்யற உங்க வேலை அதுதான் களஞ்சியம். விசுவாசத்தோட புறப்பட்டு போகிற உங்களுடைய படிப்பு ஸ்தலம் அதுதான் தேவனுடைய நாமத்தால நிரப்புறன்னு சொல்ல சொல்றார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. வானத்தையும் பூமியும் படைத்திருக்கிற கர்த்தர் உங்களை நிரப்பவும் வாக்கு கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதை குறித்தும் கலங்க வேண்டாம், நீங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். யோவேல் 2:24 பிரகாரமாய் கர்த்தருடைய நாமத்தினால அவர் உங்களை சுகத்தினால நிரப்புவார். உங்களுடைய மங்களமான திட்டங்களை கொண்டு வந்து அவர் நிரப்புவார். நீங்க எடுத்து வேலை செய்யற உங்களுடைய ப்ராஜெக்டை, உங்களுடைய ஆர்டர்ஸை கர்த்தர் நன்மையினால நிரப்புவார். பயப்படாதீங்க. தேவன் உங்கள் மேல வைத்திருக்கிற அபிஷேகம் அது நிரம்பும். தேவன் உங்க மேல வைத்திருக்கிற ஒரு அழைப்பு அது நிரம்பும். பாஸ்டர், பயப்படாம இருங்க. யோவேல் 2வது அதிகாரம் வசனம் 24 பேசுற வண்ணமா அதிசயம் அற்புதத்தை என் தேவன் உங்க வாழ்க்கையில உண்டு பண்ண போகிறார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? ஒரே நிமிஷம். ஆண்டவரை நன்றியோட நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்க சிறுகுணம், கர்த்தர் பெருகணும். யோவேல் 2:24 ரீதி காலா மாலா களஞ்சியங்கள் நிரம்ப நீங்க சொல்றீங்கப்பா. கர்ப்பத்தின் கனி எதிர்பார்க்கிற ஒருத்தருடைய வாழ்க்கையில ஒவ்வொருடைய நபர் கர்த்தர் நன்மை பெற்று கொள்ளட்டும். படிப்பு காரியத்துல எதிர்பார்க்கிற திட்டம் நிறைவாய் வரட்டும். ரீ காலா தாடா ரீ பாலா நிரம்பி வழிகிற கிருபை எங்களுக்கு தருகிறவர். எங்க களஞ்சியங்கள் நிரம்பட்டும். எங்க கம்பெனிகளை, எங்களுடைய அலுவலகங்களை, வேலை செய்யற இடங்கள் நன்மையினால நிரம்பட்டும். குடும்பங்கள் நிரம்பட்டும். ஆலயம் தேவ வல்லமையினால நிரம்பட்டும். ஆவியானவரே, மகிமை கிருபை தயவு நீர் உண்டு பண்ணுங்க. ஆவியானவரே ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.